Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாஞ்சில் நர்சரி கார்டனை தான் விசிட் பண்ணியிருக்கோம். அந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. நாஞ்சில் நர்சரி கார்டன் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ரீசெண்டாக என்னென்ன பிளான்ட்ஸ் புது வரவுகள் வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன பிளான்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய நர்சரி கார்டன், அழகாக சூப்பராக எல்லா பிளான்ட்ஸுமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த நர்சரி கார்டன் அக்யூரேட்டாக எங்கே இருக்குன்னா, கன்னியாகுமரி போகிற வழியில் பொற்றையடி சாய்பாபா கோயிலில் ஆப்போசிட் சைடில் ஒரு ரோடு உள்ளே போகுது, அங்கே தான் இருக்குது. மருத்துவாழ் மலைக்கு வந்து போகிற வழி இதில் தான், இந்த இந்த சைடில் தான் இந்த நர்சரி கார்டன் இருக்குது. இதில் ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம மருத்துவாழ் மலைக்கு போகலாம். இப்போ வந்து நம்ம நர்சரி கார்டனுக்குள்ளே என்ட்ரி ஆகியாச்சு. பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டாகவே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லாம் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா சேல்ஸுக்கு தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா வந்து தரையில் தானே பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. சேல்ஸுக்கு வச்சுருக்கனால தான் எல்லாம் க்ரோ பேக்கில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய பெரிய கார்டன் செட்டப்புக்கு எல்லாத்துக்குமே நல்லா அழகாக இருக்கும். அப்புறமா ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் பூவெல்லாம் இல்லாததுனால நமக்கு வந்து ரொம்ப அந்த அளவுக்கு லுக்காக தெரியலை. காஷ்மீரி ரோஸ் மட்டும் நிறைய பூ இருக்குது. அப்புறம் தெத்தி செடி நிறைய பூ பூத்து இருக்குது. அது எல்லாமே பாட்டில் தான் வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த அழகு செடி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மயில் தோகை விரிச்சிருக்கிற மாதிரி உள்ள வியூவில் இருக்குது. அப்புறமா வந்து புதுசாக வந்திருக்க பழமர செடிகள் எல்லாம் பார்க்கலாம். இது வந்து நமக்கு வந்து நெய்ம் வந்து ஒரு சில இடத்துல தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபுல்லாகவுமே வந்து எல்லாம் பழமர செடிகள் தான். இது வந்து அழகு செடி. கொய்யா வச்சுருக்காங்க. கொய்யா வந்து சின்ன பிளான்ட் இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது, பெரிய பிளான்ட் வரைக்கும் வச்சுருக்காங்க. இது கொ இது பலா செடி இருக்குது. அதில் வந்து ப்ளூபெர்ரி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. கொய்யாவில் வந்து இது வந்து அடுத்து வளர்ந்த ஸ்டேஜு. சப்போட்டா காயோடே இருக்குது. மேக்ஸிமம் எல்லா பிளான்ட்ஸுமே பூ காயோடு தான் இருக்குது. நான் அப்படியே அந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். இது வந்து வெள்ளை நாவல்.
அப்புறமா வந்து சப்போட்டாவில் வேறு வெரைட்டி இருக்குது. அப்புறமா பலா பலா மரக்கன்று இருக்குது. அப்புறமா வந்து இந்த கொய்யாவில் வந்து அது பீட்ரூட் கொய்யா, செரி கொய்யான்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி. அப்புறம் லெமனு, லெமனெல்லாம் நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. இதெல்லாம் ஒட்டு கட்டின பிளான்ட்டு தான். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொஞ்சம் பெரிய பிளான்ட்ஸ் எல்லாமே. அது லெமன் வந்து நாங்கள் ஆல்ரெடி வாங்கியிருந்தோம், அதனால தான் எனக்கு ரேட்டு கரெக்டாக தெரிஞ்சிச்சு. இதுவும் இந்த பக்கம் லெமன், புஷ் ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லாம் மிங்கிள்டாக இருக்குது. அப்புறமா வந்து அல்லி செடி, அப்புறம் ஒட்டு மாங்காய் அழகாக காய்ச்சி தொங்குது பாருங்க. அதில் ஒரு பூ இருக்குது, அது கமந்து போய் இருக்குது. அதை தான் எடுத்து காமிக்கிறேன். இன்னும் விரியல பூவு நிறைய இருக்குது சுற்றி சுற்றி. இது பலா மரக்கன்று வந்து கொஞ்சம் பெரிய க்ரோ பேக், பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. அப்புறமா நெல்லி செடி, மாமரக்கன்று, அப்புறம் இது வந்து சின்ன சப்போட்டா, சின்ன செடியாக இருக்குது. இது கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜாக இருக்குது சப்போட்டா. பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம சின்ன மொட்டு பூவு காயோடு தான் இருக்குது. அப்புறமா வந்து இது சீத்தாப்பழம் பாருங்க, பழத்தோட பெரிய வளர்ந்த செடியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போய் வச்சோன்னா நம்ம ஈல்டுக்காக வருஷக்கணக்காக வெயிட் பண்ண வேண்டாம். கொண்டு போய் வச்ச டைம்ல இருந்தே நம்ம வந்து ஈல்டு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் வந்து பெரிய பிளான்ட்டுன்னா அதுக்கு தக்கன கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இருக்கும். நம்ம சின்ன பிளான்ட்டாக வாங்கி வச்சு வளர்த்தோன்னா அது காய்க்கிறதுக்கு எப்படியும் நமக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகும். நம்ம வந்து பராமரிக்கிறது, உரம் கொடுக்கறதுல தான் இருக்குது சீக்கிரம் காய்க்கிறது. அப்புறம் வந்து இது வந்து சப்போட்டா பிளான்ட்டு, இதுவும் பெரிய பிளான்ட்டாக இருக்குது. எவ்வளோ மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். அப்புறமா சப்போட்டா பிளான்ட்டு, இது வந்து நிறைய இருக்குது சப்போட்டா பிளான்ட்டு. சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து கொய்யா செடி பாருங்கள், எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. ஒரு ஒரே ஒரு கொய்யாவில் எவ்வளோ காயின்னு. இப்போ கொய்யா செடியும் சின்ன செ குட்டி செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் வச்சுருக்காங்க. நிறைய பிளான்ட்ஸு. அந்த கொய்யாலேயே வந்து வேறு வேறு வெரைட்டிஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எலுமிச்சை, நாற்று அந்த மாதிரி எல்லாமே மிங்கிளாக இருக்குது. திரும்பவும் இதுவும் சப்போட்டா தான்.
அது எல்லா செடியிலையுமே வந்து கா மொட்டு பூ காயோடு தான் இருக்குது. பெரிய செடி எல்லாமே நம்ம கொண்டு போய் வ வச்சா போதும். வச்சு நமக்கு வச்சா அந்த டைம்லேருந்து ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆயிரும் பிளான்ட்ஸ் எல்லாமே. சப்போட்டா கொய்யா எல்லாமே பாருங்கள் எவ்வளோ காயின்னு சுற்றி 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 ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. செடியுமே நல்லா ஹெல்த்தியாக நல்ல பிளான்ட்டாக இருக்குது. எந்த ஒரு பூச்சி தாக்கம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்குது. அப்புறம் ஒட்டு மாங்காய் காய்ச்சிருக்குது. ஒரு குட்டி பாட்டு தான். அப்புறம் நெல்லிக்காய் செடி வந்து நல்லா பெரிய பெரிய செடியாக இருக்குது. குட்டி க்ரோ பேக் தான், வளர்ந்த பெரிய செடியாகவும் இருக்குது, சின்ன செடியும் இருக்குது. அப்புறமா நாவல், நாவல் பழம் ஒயிட்டும் இருக்குது, வயலட்டும் வச்சுருக்காங்க. அப்புறமா தென்னங்கன்று, அப்புறமா வந்து நம்ம இன்டோர் கலெக்ஷன்ஸ் குரோட்டன் வெரைட்டி இந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் நம்ம வீடுகளில் நிற்கிற குரோட்டன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. பாருங்கள், இந்த பிளான்ட்டில் வந்து இப்படி நீளமாக வந்து பூ பூக்கும். பூ பூத்துருக்கிறதுல எல்லாமே நமக்கு குட்டி குட்டி கண்ணாக வரும். எல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் குரோட்டன்ஸ் தான். அப்புறம் ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு ஒரு ரோ ஃபுல்லாகவுமே வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது அடுத்த row of spider leaf plant வச்சுருக்காங்க. இதுவும் மணி பிளான்ட் கலெக்ஷன் மாதிரி இன்னொரு வெரைட்டி. அப்புறம் பேம்போ பிளான்ட் மூங்கில் கலெக்ஷன். அப்புறமா இது வந்து ஃப்ளவரிங் பிளான்ட் தான். இது ஒரு வகையான குரோட்டன்ஸ் பிளான்ட்டு. இது வந்து நம்ம ஹேங்கிங் பிளான்ட்டாகவும் வளர்த்தலாம், சும்மா தரையில் வ வச்சும் வளர்த்தலாம். அப்புறம் இது ஒரு வகையான பிளான்ட்டு, அதுவும் இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான். அப்புறம் பப்பாளி கன்று பாருங்கள் எவ்வளோ நிறைய இருக்குதுன்னு.
அடுத்தது இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஓலை செடி மாதிரி உள்ள வெரைட்டிஸ் தான் எல்லாமே. அப்புறம் அரளி செடி ரெட்டு பிங்க் இருக்குது. இது பப்பாளி, இது தரையிலே வச்சுருக்காங்க. சின்ன செடியிலே பாருங்கள் பூ வந்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. அப்புறம் தெத்தி செடி பிங்கு, எல்லோ, ரெட்டு, ஒயிட்டு அப்படின்னு எல்லா கலர்ஸும் வச்சுருக்காங்க. குத்து வெரைட்டி தெத்தி செடி பாருங்க வரிசையாக. பிளான்ட்டுமே பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அப்புறம் கேப்சிகம் செடி. அப்புறமா நிறைய பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம மண் தொட்டிலே வச்சு வச்சுருக்காங்க. போன வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும், அப்போ தான் வச்சு விட்டுருந்தாங்க. ஸ்ட்ராபெரி கூட வச்சு வச்சுருக்காங்க இந்த ம மண் தொட்டியில். இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போய் ரீபாட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, வாங்கிட்டு போய் அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து இந்த கலர் கலராக தெத்தி பூ மாதிரி பூ பூக்கிற பிளான்ட்டு, அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்டோர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க, குரோட்டன் வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறமா பூச்செடி, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸுமே இந்த பாட்டில் வச்சுருக்காங்க. ஆந்தூரியம் இருக்குது. இந்த தெத்திப்பூ கலர் வந்து செம்மையாக இருக்குது. அப்புறமா இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வச்சுருக்காங்க. இது வந்து அஸ்யூஷுவல் எப்பவும் போல் இருக்குது. விக்ஸ் துளசி இருக்குது, சுகர் இனிப்பு துளசி இருக்குது, ரோஸ்மேரி வச்சுருக்காங்க. இது வந்து ரோஸ்மேரி பிளான்ட் தான் இது. அப்புறமா மணி பிளான்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஹேங்கிங் பாட்டோடு இருக்குது. அப்புறமா இது ஒரு குரோட்டன் வெரைட்டி. அப்புறமா இதெல்லாம் இந்த பைனாப்பிள் பைனாப்பிள் பழத்தோட கொண்ட மாதிரி இருக்குது அந்த செடி பார்க்குறதுக்கு. அப்புறமா இதெல்லாம் வரிசையாக அடுத்து இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான். கலர் கலர் லீஃபாக இருக்காங்க. அப்புறம் இந்த பாசி செடி வெரைட்டி மாதிரி உள்ள பிளான்ட்டு, கேட்டஸ் வெரைட்டிஸ். கேட்டஸ் பாருங்கள் செம்மையாக இருக்குது. அதுவுமே நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் திருப்பியும் வந்து நம்ம இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான்.
பப்பாளி செடி. அடுத்து இன்டோர் கலெக்ஷனில் வேறு வேறு variety collection variety of collections எல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு, நிறைய பிளான்ட்ஸ். அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம நட்டு வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஷேப்பாக கட் பண்ணி விடுற மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய அந்த பக்கமும் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு அளவுக்கு தான் சுற்றி பார்த்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த நர்சரி கார்டனை காண்டாக்ட் பண்ணால் எங்களுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க. இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸோட ரேட்டு அந்த மாதிரி எது கேட்குறதா இருந்தாலும் கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா அந்த நர்சரி இந்த நர்சரி கார்டனில் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Tata, bye bye.